தலைமையில ஆனந்த் சார் அமைச்சிருக்காரா?
ஆனந்த் சார் அனுப்பிச்சு இப்போ இது வந்து சத்யா எல்லாருக்கும் கொடுத்து ஒரு ஒரு போஸ்டிங்க்கு இவ்வளோ காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு.
இல்லைங்க, அது உறுப்பினர் அட்டையோட விலையா இல்லை வந்து போஸ்டிங்க்கு பணமா அது? ஏன்னா எல்லா கட்சிக்கும் வந்து
சரி, ஓகே சார்.
இல்லை,
படிவம் அமைச்சு உறுப்பினர் அட்டைக்கு வந்து இவ்வளோ ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய்,
சார், நான் உறுப்பினர் அட்டைக்காக வாங்குற பணமா இல்லை இல்லீகலா சட்டவிரோதமா பணம் வாங்கிட்டு போஸ்டிங் போடுறாங்களா?
சார், உறுப்பினர் அட்டைக்கு பணம் என்று சொன்னால் தலைவர் வந்து அதை அறிவிக்க விடணும்.
பதவிக்கு.
அப்படி இல்லாவிட்டால் சார் ஆனந்த் சார் வந்து அறிவிக்க சொல்லணும். இதுவரையில் எந்த மீடியாலுமே நாங்கள் வந்து டிடி எடுத்து பணம் வாங்குறோன்னு தலைவரும் சொல்ல, ஆனந்த் சாரும் சொல்ல.
எவ்வளோ தொகை வரைக்கும் வாங்குறாங்க?
சார், ஒரு போஸ்டிங்க்கு 10,000 போட்டிருக்காங்க சார். ஃபஸ்ட்டு பாருங்கள், 10 5 அது பாருங்கள். செயலாளருக்கு, மாவட்ட செயலாளருக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போது நான் வந்து வார்டு ஃபார்ம் எடுத்துன்னு போய்
இப்போ இல்லை, இப்போ இந்த பணம் கட்டுறவங்களுக்கு மட்டும்தான் தராங்க.
பதவி, அதாவது வந்து வயசுங்களுக்கு பதிவு இல்லை சார், வயசுங்களுக்கு பதிவு இல்லை. இப்போ வந்து நான் வந்து ஆரணியில் இருக்கேன்னா இப்போ என்ன பண்ணுறாங்க, என்கிட்ட ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. நான் ஒரு ஃபார்ம் 200.